இப்போ இந்த படம் வந்து ஈழத்தமிழர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி எடுத்துன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஈழத்தமிழர்களுக்காக நாங்கள் தான் உழைச்சோம். seeman வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கடைசியில் தான் வந்தார், அவருக்கு என்ன தெரியும்னு சொல்லி இன்னைக்கு பேசுவாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தான் வந்து அதிகமாக போராடுறாங்க நீங்கள் சொன்னதுனால நான் சொல்கிறேன். இப்படி தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி நம்மளுடைய இன உணர்வை அழிக்கிறதுக்கான வேலை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து இவங்க வந்து இதை பர்பஸாக தான் செய்கிறாங்க. அதனால தான் அவங்களும் பர்பஸாக வந்து அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இது அரசு பொறுப்பில் இருக்கிறவர் ஒரு முன்னுதாரணமாக சமுதாயத்துக்கு இருக்க வேண்டிய ஒரு குடிமகனே வந்து தன்னுடைய இனத்துக்கானவனா மாறிட்டான். எதுல படத்துல அந்த காட்சி வரல, படத்தோட முன்னோட்டத்து விழாவில் அவர் பேசுனதுக்கே அவ்வளோ உணர்ச்சி.
இந்த இடத்துல வந்து திமுக அரசாங்கமோ இல்ல எல்லாருக்குமே அப்பா நானு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்களோ இந்த படத்தை தடை செஞ்சிருவோம் தமிழ்நாட்டுலன்னு ஒரு குரல் கொடுத்திருந்தா தமிழர்களுக்கும் இந்த ஆட்சி பேசுவதற்கான ஒரு இடமாக இருக்கு அப்படின்ற ஒரு பெருமூச்சையாவது கிடைக்கும்ல.
நாம அதிகாரம் இழந்து அவங்க கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறத அவங்க ரசிக்கிறாங்க. அப்படித்தான் இதை பார்க்க முடியும். இதை வந்து கருணாநிதி காலத்துல நடந்துக்குது, இன்னைக்கு இவர் காலத்துல நடக்குது. இதுக்கு அடுத்து திராவிடத்தை ஆள விட்டா இனிமேலும் நடக்கும். அதை தெலுங்கு கல்வெட்டா மாத்துறீங்க, அப்படி இல்லைன்னா அதை அழிச்சிடுறீங்க, அந்த சிதைச்சி அழிச்சிடுறீங்க. இப்போ அந்த அடையாள அழிப்பை யார் செஞ்சுட்டு இருக்கிறா? திராவிடர்கள் தான். தமிழர்கள் தொன்மையானவர்கள், கீழடி நாகரிகம் தொன்மையானது, தமிழர்களுடைய நாகரிகம் எல்லாமே அப்படி இப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நீங்க.
இதை நம்ம சாதாரணமாக கடந்து போயிடணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. தமிழர்களை எதிர்த்து ஒரு படம் வருதுன்னா நம்ம மூர்க்கமாக சண்டை போட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது அப்படின்றத உணர்ந்து தான் நாம் தமிழர் இதை முன்னெடுத்து பண்ணியிருக்காங்க. இங்கே திமுக ஆட்சி, இது தமிழ்நாடு வந்து அண்டர் ஸ்டாலின் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. கடந்த வாரங்களில் தமிழ்நாட்டு அரசியலில் நடந்த அரசியல் கருத்துக்கள் குறித்தான ஒரு கலந்துரையாடல் தான் இது. வாங்க இந்த கலந்துரையாடலுக்குள்ளே போவோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்கேண்ணா. இந்த கிங்டம் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாம் தமிழர் கட்சி கடுமையாக அதை எதிர்த்துட்டு வராங்க. அந்த கடம் இந்த படம் வந்து முழுக்க தமிழர்களுக்கு எதிராக சித்தரிக்கப்பட்ட ஒரு படம்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சியினர் போய் எல்லா மாவட்டங்கள்லையுமே அங்கொன்றும் இங்கொன்றும் இல்லாமல் எல்லா மாவட்டங்கள்லையுமே போய் திரையரங்க முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணி அந்த படத்தை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் நீ பேசுகிறோம்.
அதாவது இது தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் இனத்துக்கு எதிராகவும் தமிழ் மொழிக்கு எதிராகவும் வந்து இப்போ முதன் முதலாக ஒன்றும் ஒரு படம் வந்துடலை, பல படங்கள் வந்துச்சு. ஏன் தலைவர் பேரை நாய்க்கு வச்சே கூட கேரளாவில் வந்து படம் எடுத்துட்டாங்க. ஆனால் வந்து அதுக்கு வந்து தமிழ் தேசியவாதிகளை தவிர்த்து யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. எல்லாருமே அப்படியே கடந்து போவாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ இந்த படம் வந்து ஈழத்தமிழர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி எடுத்துன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஈழத்தமிழர்களுக்காக நாங்கள் தான் உழைச்சோம். seeman வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கடைசியில் தான் வந்தார், அவருக்கு என்ன தெரியும்னு சொல்லி இன்னைக்கு பேசுவாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தான் வந்து அதிகமாக போராடுறாங்க நீங்கள் சொன்னதுனால நான் சொல்கிறேன்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நாங்கள் தான் வந்து ஈழத்தமிழர்களுக்காக உழைச்சோம், நாங்கள் தான் சிறைக்கு போனோம், நாங்கள் தான் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தோம் அப்படிலாம் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வாய் மூடி மௌனமாக இருந்து அதை ரசிக்கிறாங்க. ஏன்னா அந்த படத்தை எடுத்தவங்களே வந்து அவங்க சொந்தக்காரங்க தான் எடுத்திருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து அதை உள்ளூர் உள்ளூரை ரசிக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒருத்தர் பேசினார் இல்லையா, அவர் நாடாளுமன்றத்தில் கடைசி உரை பேசினார்ல, அப்போ கூட என்ன சொன்னார் அவர்? நான் ஈழத்தமிழர்களுக்கானவன் தானே சொன்னார். இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இப்படி எல்லாருமே வந்து ஒரு நாடகம் நடத்துகிறாங்க. இது இது இவங்களுக்கு தெரியாமல் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்காது, சரியா? இப்போ த இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு சின்ன அளவில் இருந்து இருந்தப்போ வந்து இவங்க இந்த எதிர்ப்பெல்லாம் வந்து தெரிவிச்சிருக்க முடியாது. ஏன்னா ஊருக்கு பத்து பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க இருக்கிறதுனால ஒட்டு மொத்தமாக வந்து எல்லா திரையரங்கங்களையும் போய் பேசியிருக்கிறாங்க. முதல்ல வந்து மரியாதையாக அதுக்கான அந்த பதாகைகளை எடுங்க, அந்த படத்தை ஓட விடாதீங்கன்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. கேட்காத பட்சத்தில் வந்து அதை முடக்கிறதுக்கான வேலையை, முற்றுகையிடுற வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து வரவேற்கப்படணும். இது வந்து தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பிற மொழியினரும் வந்து இதை செய்யணும். நீங்கள் சொல்கிறீங்கல்ல தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம், நாங்களும் தமிழர்கள் தான் சொல்கிறீங்கல்ல, தமிழர்கள் எப்பெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ, தமிழ் மொழிக்கு எப்பெல்லாம் இழிவு வருதோ அப்போல்லாம் நீங்கள் ஏதாவது போராடுறீங்களா, ஏதாவது சப்போர்ட் பண்ணீங்கன்னா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா மட்டும் நாங்களும் தமிழர்கள் தான் சொல்லிட்டு வந்துடுவீங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இன்னொரு இடத்துல என்ன பேசுவீங்க, நாங்கள் வந்து எங்கள் தாய்மொழியை படிக்கிறதுக்கு இங்கே வசதி வேணும், தெலுங்கு பள்ளிக்கூடம் தொடங்கணும்னு சொல்லி பேசுவீங்களா பேசலையா? இது எல்லாமே வந்து ஒரு நாடகம். இப்படி தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி நம்மளுடைய இன உணர்வை அழிக்கிறதுக்கான வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து இவங்க வந்து இதை பர்பஸாக தான் செய்கிறாங்க. அதனால தான் அவங்களும் பர்பஸாக வந்து அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இது
அடுத்தபடியா இப்போ வந்து இந்த இடத்துல குரல் கொடுக்க வேண்டியது முதல்ல அரசாங்கம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே தக் லைஃப் படமே நமக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஏன்னா கமல் வந்து நம்முடைய மொழி உயர்ந்த மொழின்னு ஒரு அன்பின் மிகுதி காரணமா பேசினாரு, அது எந்த விதத்திலையும் தவறு கிடையாது.
படத்துல காட்சி வரல, படத்தோடைய முன்னோட்டத்தில் அவர் பேசினார், அவ்வளவுதான்.
ஆஹ் பேசினாரு, தன்னுடைய மொழி உயர்ந்ததுன்னு பேசக்கூட வந்து அந்த கர்நாடகாவை சேர்ந்தவர்களோ அரசாங்கமோ நீதிமன்றமோ அனுமதிக்க கூட இல்லை.
நீதிமன்ற நீதிபதி, ஒரு அரசு பொறுப்புல இருக்கிறவர், ஒரு முன்னுதாரணமா சமுதாயத்துக்கு இருக்க வேண்டிய ஒரு குடிமகனே வந்து தன்னுடைய இனத்துக்கானவனா மாறிட்டான். எதுல? படத்துல அந்த காட்சி வரல, படத்தோட முன்னோட்டத்து விழாவில் அவர் பேசினதுக்கே அவ்வளவு உணர்ச்சி. ஆனா நாம எதிர்த்தா இன்னைக்கு அதை தவறுன்னு சொல்லி ஒரு
சோ இந்த இடத்துல வந்து திமுக அரசாங்கமோ இல்ல எல்லாருக்குமே அப்பா நானு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்களோ இந்த படத்தை தடை செஞ்சிருவோம் தமிழ்நாட்டுலன்னு ஒரு குரல் கொடுத்திருந்தா தமிழர்களுக்கும் இந்த ஆட்சி பேசுவதற்கான ஒரு இடமாக இருக்கு அப்படின்ற ஒரு பெருமூச்சையாவது கிடைக்கும்ல. அந்த சந்தோஷத்தை கூட திரு முதல்வர் அவர்கள் நமக்கு கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும்.
எப்போ கொடுத்துருக்காங்க? இப்போ கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. கடவுள் மறுப்பு பேசுவாங்க, சரிங்களா? ஐயா முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடத்துக்கு போகும்போது திருநீர் பூசணை அழிச்சிட்டு வந்துடுவீங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதவி ஏற்ற உடனே, மே ஏழாம் தேதி பதவி ஏற்ற உடனே ஆந்திராவிலேருந்து வந்தாங்க இல்லையா தெலுங்கு பிராமணர்கள், வீட்டுக்குள்ள வர வச்சு பூர்ணகும்ப மரியாதையோட எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்களா இல்லையா?
புகைப்படங்கள் வெளியே வந்துச்சா இல்லையா? அதெல்லாம் நமக்கு காட்டுற நடிப்பு. அவங்க அவங்க இனத்துக்கு உண்மையாக இருக்கிறாங்க. அவங்க இனம் எடுத்திருக்க படத்தை அவங்க ரசிக்கிறாங்க. உள்ளூர நம்ம நம்ம போராடுறத, நாம அதிகாரம் இழந்து அவங்க கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறத அவங்க ரசிக்கிறாங்க. அப்படித்தான் இதை பார்க்க முடியும். இதை வந்து கருணாநிதி காலத்துல நடந்துக்குது, இன்னைக்கு இவர் காலத்துல நடக்குது. இதுக்கு அடுத்து திராவிடத்தை ஆள விட்டா இனிமேலும் நடக்கும். அதெல்லாம் மாற்றுக்கிட்டே கிடையாது.
நிச்சயமா இந்த தமிழ் மக்கள் இப்பயாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து தேர்தல் நேரத்துல உடனே நாங்க கச்சத்தீவை மீட்க திரும்ப வந்து நாங்க போராடுவோம்னு நாடகம் காட்டக்கூடிய திமுக கூட்டணி வந்து இந்த இடத்துல வாய் மூடி மௌனம் காக்குது அப்படின்னும் போது அப்ப நீங்க தமிழர்களை சேர்ந்துதான் ஒடுக்குகிறீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த மூலியமா எல்லாருக்குமே புலப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம உணர முடியுது.
அதாவது திமுக கூட்டணி வேற, திமுக இல்லை. திமுக கூட்டணியில் இருக்க கட்சிலாம் திமுகவுடைய ஒரு ஒரு விங்கு. அவங்க அதை ஒரு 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 பகுப்பு, ஒரு எப்படி சொல்றது, பாசறையாக தான் செயல்படுறாங்களே தவிர்த்து தனி கட்சிகளெல்லாம் செயல்படலை. அதனால தான் வந்து அவங்க இவங்க சின்னத்தில் போட்டிடுறதும், திமுகவை வீழ்த்துறதுக்கு நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்து போராடுவோம்னு சொல்லி பேசுகிற தலைவர்கள்லாம் இருக்கிறாங்களா இல்லையா? எத்தனை உயிர்களை வேணாலும் நாங்கள் இழக்க போகணும்னு பேசுகிறாங்களா இல்லையா?
எங்களை தாண்டி தான் அவங்கள தொட முடியும் சிறுத்தைகளை.
அப்புறம் அப்படி பேசும்போது நம்ம நம்ம மொழி உணர்வு, இன உணர்வு எந்த லட்சணத்தில் இருக்குது, எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ இது மூலமாக இது ஒரு ஒரு உதாரணம், அவ்வளோதான். இது மாதிரி தினசரி எத்தனையோ சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, தமிழர்களை வந்து இழிவாப்படுத்தி நீங்கள் படம் எடுத்துட்டீங்க. இப்போது தெலுங்கானான்னு ஒரு மாநிலம் வந்து பிறந்துச்சா இல்லையா?
ஆமா,
ஆந்திர தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்கள் தான் ஆந்திராவில் இருக்காங்க, தெலுங்கானாலையும் இருக்கிறாங்க. இப்போ அது வந்து சாதாரணமாக எப்படி பிரிச்சுட்டு போயிட்டாங்களா? ஏதாவது அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஒரு பக்கம் மக்கள் ஒடுக்கப்பட்டது மச்ச மக்கள் தானே பிரிச்சுட்டு போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அதை யாராவது கதை எடுக்கிறாங்களா? அதை ஒரு தமிழை கதையை எடுத்து உண்மையான கதையை வெளியிட்டா நீங்கள் ஓட விட்டுருவீங்களா அந்த படத்தை? அதுக்கு இந்த திராவிடர்கள்லாம் வந்து ஒத்துப்பாங்களா? அன்னைக்கு அவங்களுடைய மொழி இனவெறி என்னன்றதை நம்ம கண்கூடா பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து ஒருங்கிணைந்த தமிழ்நாடு இருந்தப்போ, மதராஸ் மாகாணமாக இருந்தப்போ, தமிழ்நாடு ஆந்திரா கேரளா ஒன்றா இருந்தப்போ தமிழ் கல்வெட்டுகள் எங்கெல்லாம் இருந்துச்சு? இன்னைக்கு திருப்பதி கோயிலுக்கு கல்வெட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கல்வெட்டு தான். அதையெல்லாம் இன்னைக்கு நீங்கள் ஒன்று அதை தெலுங்கு கல்வெட்டாக மாற்றுறீங்க, அப்படி இல்லைன்னா அதை அழிச்சிடுறீங்க, அந்த சிதைச்சி அழிச்சிடுறீங்க. இப்போ அந்த அடையாள அழிப்பை யார் செஞ்சுட்டு இருக்கிறா? திராவிடர்கள் தான். தமிழர்கள் தொன்மையானவர்கள், கீழடி நாகரிகம் தொன்மையானது, தமிழர்களுடைய நாகரிகம் எல்லாமே அப்படி இப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நீங்கள், அது இந்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியகத்தை வந்து தொல்பொருள் பாதுகாப்பகத்தை வந்து ஏன் தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியாது? உங்கள் அப்பாவுக்கு செலவைக்க முடியும், பேனாவுக்கு செலவைக்க முடியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தொன்ம பொருட்கள் வந்து ஆற எதெல்லாம் பாதுகாத்து வைக்கப்படணுமோ அதெல்லாம் ஏன் பெங்களூர் போகுது? ஏன்னா அங்கே கொண்டு போனால் தான் அழிக்க வசதியாக இருக்கும். நம்ம வரலாற்று அழிப்பு, இன அழிப்பு அப்படிங்கிறது இப்படிலாம் தான் நடந்துட்டு இருக்குது. அதை உணராதவர்களா நாம் வந்து தேர்தல் வரும்போது ஆயிரம், இந்த வருஷம் ஆயிரமா, அடுத்த வருஷம் ரெண்டாயிரம் கொடுப்பானா? மழை வெள்ளம் வந்தான்னா இதுக்கு வருஷம் வருஷம் இப்போ நாற்பதாயிரம் கோடி ஒதுக்கணும்னு சொன்னானுங்க. நாற்பதாயிரம் கோடி ஒதுக்கி நீங்கள் வேலை செஞ்சு நாலாயிரம் கோடி வேலை செஞ்சிருந்தீங்கன்னா தண்ணி வந்திருக்காதே. அடுத்த தடவை அதே தான் சொல்லிட்டு வருவோம், அவங்க நம்ம ஓட்டு போடுறோம். அடுத்த வருஷம் அந்த அஞ்சு வருஷம் ஆட்சியிலையும் அஞ்சு வருஷமும் மழை வரும், அஞ்சு வருஷமும் நம்ம மூழ்குவோம். தெரிஞ்சே நம்ம வாக்கு செலுத்துறோம்ல. அப்போ நம்ம ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் அடிமையாக இருக்கிறோம், இலவசங்களுக்கும் மானியங்களுக்கும் அடிமையாக இருக்கிறோங்கிறத நானா உணர்ந்துட்டாங்க. நாம அடிமையாக இருக்கிறத நாம உணரலை. இப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
புரியுதுண்ணா. ஆனால் அந்த ஜாட் திரைப்படம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதே போல் ஒரு திரைப்படமாக இருந்தது. இதுக்கும் நாம் தமிழர் கட்சி கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த கிங்டம் திரைப்படத்தில் என்ன சொல்லு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலத்துல ஏதோ பிரச்சனை இருக்குது, அதாவது இந்த நிலத்துக்கு யார் வந்தாலும் ராட்சசனாக மாறிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது தமிழர்களை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த நிலத்துக்கு வந்தவங்களா இல்லை அந்த அந்த நிலத்திலே இருந்தவங்களா என்ற ஒரு கேள்வியும் எழுது. இவங்க வந்து யாரை குறிப்பிட்டு சொல்கிறாங்க அப்படின்றது நம்ம முழு படம் பார்த்தா தான் தெரியும். ஆனால் மலையக தமிழர்களை சொல்கிறாங்களா இல்லை ஈழத்தமிழர்களை சொல்கிறாங்களா என்ற ஒரு சிக்கல் இதில் இருக்குது. அதை தாண்டி நம்ம இந்த படத்தை மட்டும் எதிர்க்கல, ஃபேமிலி மேன் டூ எதிர்த்திருக்கோம், அதுக்கப்புறம் ஜாட் எதிர்த்திருக்கோம், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுன்னு சொல்லிட்டு இந்த விஜய் சேதுபதி நடிக்க போகிற ஒரு படத்தை நம்ம எதிர்த்தோம். அதுக்கு விஜய் சேதுபதியும் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, எவனா ரோட்டில் போகிறவன் பேசுவான்னு சொல்லிட்டு தமிழ் தேசியவாதிகளை அநாகரிகமாக பேசின விஜய் சேதுபதியே விடுதலை பார்ட்டு படத்தில் தமிழ் தேசியத்தை பேச வச்சோம். அந்த அளவுக்குலாம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஆனால் தொடர்ந்து தமிழர்களை திரைப்படங்கள் மூலயமா யார் இந்த வேலையை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஜாட் திரைப்படத்திலையும் இதே தெலுங்கர்கள் தான் இந்த வேலையை செஞ்சாங்க. அதே ஆந்திர மாநிலத்தை சார்ந்த ஒரு இயக்குனர் தான் செஞ்சார். இன்னைக்கு இந்த கிங்டம் திரைப்படத்திலையும் ஆந்திர மாநிலம், அப்படி என்ன ஆந்திரர்களுக்கு தெலுங்கர்களுக்கு தமிழர்கள் மேலே இவ்வளவு வன்மமும் கோபமும் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. அது வந்து நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு.
இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியெல்லாம் ஒன்றும் இல்லை. திராவிட கழகங்களுக்கு முதல்ல தமிழ் கழகம்னு தமிழர் கழகம்னு பேர் வைக்கிறதுன்னு ஆயிடுச்சு. ஏன் திராவிட கழகமாக மாறிச்சு? இங்கே வந்து மலையாளிகள் இருக்காங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கிறாங்க, கன்னடர்கள் இருக்காங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்காங்க. அதிகமாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கர்கள் தான் இருக்காங்க. ஆனால் தன்னை திராவிடர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம காமாட்சி நாயுடு சொல்கிறத தாண்டி நம்ம புதுசாக ஒன்றும் விளக்கம்லாம் சொல்ல போகிறதில்ல. அப்போது வெளிப்படையாக தாங்கள் தமிழ் தெலுங்குகள்னு சொல்லி சொல்ல முடியாது. வெளிப்படையாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியாக இருக்கட்டும், ராஜபாளையம் அந்த பகுதியில் தொடங்கி இங்கே சென்னையில் சென்னையாக இருக்கட்டும், சென்னையை அவங்களோட ஒரு காலத்துல சொல்லி சொல்லி தான் இருந்தாங்க. இப்போ இப்போ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய இடத்துல பரவி வாழ்கிறாங்க. நிறைய நிலங்களை வந்து ஆக்கிரமித்து நிலச்சுவார்ந்தார்களாக இருக்காங்க. நம்ம ஆட்கள் வந்து பண்ணையாளுக்கு வேலையாள போகிறோமே அவங்ககிட்ட வேலையாளர்களாக வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் எப்படி இருக்குது? ஸோ இந்த மாதிரி அபரிமித சொந்த ஊரில் செய்ய வேண்டியதை இங்கே கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணி இங்கே வந்து முதலீடாக்கி இந்த மாநிலத்தை நம்ம மாநிலமாக மாற்றணும்.
ஆமா, மினி ஆந்திராவா மாறிட்டு வருது.
நம்ம வந்து பேருக்கு தேர்தல் முறையில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி செய்கிறத விட ஒட்டுமொத்தமாக நம்ம ஆட்சி நீங்களே இவங்க இருக்கணும். தமிழர்கள் நமக்கு எப்பவுமே அடிமையாக இருக்கணும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும்? நம்ம மாநிலத்தில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணுற, இங்கேயே இன்வெஸ்ட் பண்ணு. ஸோ நம்மளோட இடமா மாற்று. இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையோட பேரை அவங்களால வந்து அருணாச்சலம் மாற்ற முடிஞ்சதா இல்லையா? நம்மளால என்ன செய்ய முடிஞ்சிச்சு? ஸோ அந்த வேர்களை வந்து மண்ணுக்கடியில் எப்படி ஆழமாக போய் பதியுறது நம்ம தெரியாதோ அதுமாதிரி அவங்களோட வேரை வந்து நம்ம தமிழ் மண்ணில் ஆழமாக வந்து பதிச்சிட்டாங்க. இப்போ நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? வந்தாரை வாழ வைப்போம்னு சொல்லுவோம். வந்தாரை வாழ வைப்போம். நாம வாழ்ந்தோமா, நாம வாழ்கிறோமா, நாம பிழைக்கிறோம், அவங்களுக்கு அடிமையாக பிழைக்கிறோம் அப்படிங்கிறது கூட உணர்வு இல்லாமல் வாழ்கிறதுக்கு பிழைக்கிறதுக்குமான வித்தியாசமே தெரியாமல் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து அந்த வாக்கு கேட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு க கை கால் கழுவி விட்டுறது, துணி துவைச்சு கொடுக்குறது, புரோட்டா போட்டு கொடுக்குறது, அதை பார்த்து எவ்வளோ பெரிய ஆளியா வந்து இந்த வேலை செய்கிறானு சொல்லி அவனை புலகாங்கிதம் அடைஞ்சு அவனுக்கு வாக்கு செலுத்திடுவோம். அவன் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ஐநூறு சேர்த்து வாங்கிப்போம். ஏன்னா நமக்கு இன்னைக்கு காசு அப்படிங்கிறது ஒரு பொருளாதாரங்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அதே ஆள் வாசல் வந்து கும்பிட்டவனை அவன் வாக்கு செலுத்தி வெளில வச்சிட்டவனா ஐயா இருக்காங்களான்னு தான் கேட்க முடியும்.
அவரை நம்ம இப்போ பேசுகிறோமே அப்படி பேசிட முடியாது. பேசணும்னா நமக்கு என்ன நடக்குங்கிறது நமக்கே தெரியாது. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம நகர்த்தப்பட்டிருக்கோம், அதுக்கு நம்ம பழகிட்டோம். அவர் அப்படித்தான் இருப்பார். அவர் இப்போ வந்து மந்திரி ஆகிட்டார், அவர் எம்எல்ஏ ஆகிட்டார், எம்பி ஆகிட்டார், இப்படி தான் இருப்பார். நாம தான் வந்து அவருக்கு பணிஞ்சு போகணும். நமக்கு அந்த பதவியை நம்ம தான் அவங்களுக்கு கொடுத்தோங்கிறத தாண்டி அவங்களுக்கு பணிஞ்சு போகணுங்கிற மனநிலைக்கு நாம் கிட்டத்தட்ட வந்து மெக்காலே கல்வி கொள்கை எப்படி அடிமை கல்விக் கொள்கையோ அப்படி திராவிட அடிமைகளாக நம்ம வந்து மாறி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அடிமைங்கிறத உணராமலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மை.
ஓகே. அந்த தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்கு ஒருவேளை உறுத்துச்சு, தமிழர்களை நாங்கள் இழிவுபடுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுங்க, அதுக்காக போராடுங்க, நீங்கள் ஏன் முற்றுகையிடுறீங்க திரையரங்க, எங்கள் படத்தை நீங்கள் ஏன் தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியே கேட்குறாங்க.
யார் கேட்குறாங்க?
இப்போது தயாரிப்பாளர் நிறுவனம், இப்போ அக்கா சொன்ன மாதிரி இந்த தக்லைஃப் நிறுவனத்தை இவங்க எல்லாருமே போய் முற்றுகையிடுத்து கமலஹாசனோட முகத்தை கிழிச்சு தான் பார்த்தோம்.
ஆ
அங்கே நீதிமன்றமும் அவங்க பக்கம் தான் நின்றுச்சு. ஆனால் இங்கே நீதிமன்றமும் நம்ம பக்கம் நிற்கலை, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் நிற்கலை, மக்களுக்குமே அது தெரியலையோ அப்படின்ற ஒரு கேள்வி.
ஆமாம், தெரியல, அதானே இவ்வளோ சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இது ஒன்றும் தமிழர்களுக்கு எதிரான முதல் படம் கிடையாது.
ம்.
இதுக்கு முன்னாடி படம் வந்தப்போ எதிர்த்தோம். அப்போ எதிர்ப்போன்னு தெரியும்ல, தெரிஞ்ச நீ எடுத்துருக்கிற. நீங்கள் சொன்னீங்களா வருஷ பிரச்சனை ஒரு பத்து படங்கள் சொன்னீங்க இல்லையா? இந்த பத்து படங்கள் வந்தபோது எதிர்ப்பு வந்துச்சு இல்லை, எதிர்ப்பை தெரிவிச்சோம்ல, அப்பவும் நீங்கள் வந்து திருந்தலை, நீங்கள் திரும்பவும் எடுத்திருக்கீங்க. இப்போ இந்த நம்ம திராவிட அரசாங்கம் ஒன்று பண்ணுவாங்கல்ல, இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பாலியல் விவகாரம் நடந்துச்சு. யார் செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க தெளிவாக தெரியுது. விசாரிக்கிற விசாரிக்கணும்னு எடுத்துகிட்டு போனீங்க. அப்போ என்ன பண்ணீங்க? சிபிசிஐடிக்கு மாற்றி விசாரிக்கிறோம். நீங்கள் என்னாச்சு? உடனே தீர்ப்பு வாங்கி கொடுத்தேன்னு சொன்னீங்க. எதுக்காக? அவன் சொன்னான் ஒரு சாருன்னு சொல்லிட்டு, எத்தனை சார் இருக்காங்கிறதே மறைக்கணும். அதுக்காக வேண்டி ஒருத்தரை மட்டும் குற்றவாளியாக்கி, எவன் வந்து வெளிச்சத்துக்கு வந்தாலும் அவனை மட்டும் குற்றவாளியாக்கி அதை முடிச்சு வைக்கணும். அப்படி முடிச்சு வைக்கிற வேலை தான் இப்போ இவங்க விசாரணைன்னு சொல்லி கொண்டு போகிறது. நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போடு, நான் வாய்தா வாங்குவேன், அதுக்குள்ளே படம் ஓடி முடிஞ்சிடும், நான் உன்னை வந்து நீ வந்து தவறானவன் அப்படிங்கிறத நான் வந்து ஆவணப்படுத்தி அது பாதுகாப்பாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். இந்த சிபிசிஐடி விசாரணை, சிபிஐ விசாரணை தள்ளி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த நீதிமன்றத்தில் வழக்கு போடுன்னு சொல்கிறது. அவன் வந்து அந்த கேப் அந்த கேப்பில் வந்து படத்தை ஓட்டி முடிச்சு அவன் சம்பாதிச்சிருவான். நாம தவறானவர்கள்னு நம்ம மனசுலேயே வந்து பதிய வச்சிருவான். இன்னைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து என்ன என்ன நடந்துட்டு இருக்கு, பாட புத்தகங்களில் ஃபுல்லாக யுனெஸ்கோ விருது ராமசாமி பெரியார் வாங்கவே இல்லை அப்படின்னு சொல்லி உலகத்துக்கே தெரியும். இவங்க தான் வந்து யுனெஸ்கோ மன்றம் ஒன்று வச்சு கொடுத்தாங்கன்னு தெரியும். ஆனால் அது இன்னைக்கு வந்து பத்தாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு, பதினோராவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து பாட புத்தகத்தில் யுனெஸ்கோ நிறுவனம் வந்து ஈவேராவுக்கு வந்து விருது வழங்குன்னு சொல்லி பாடமாக வச்சுட்டாங்க. நாளைக்கு அது கேள்வி பதிலாக வரும். ஏன் இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் விடியல் பயணம் எப்போது தொடங்கின்னு கேள்வி வைக்கலையா? எவ்வளோ வரலாற்று பூர்வமான கேள்வி பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்மளை அடிமைகளாக்கிற வேலையை நம்மளை உணராமலே நம்மளை செய்ய வச்சுருவாங்க. இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதனால அவங்க கேட்குற மன்னிப்பு அப்படிங்கிறது அவங்க போட்ட காசை எடுக்கணும், அதுக்காக மட்டும்தானே தவிர்த்து உளமாறலாம் அவங்க கேட்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு பழக்கமும் கிடையாது, அவங்க கேட்கவும் மாட்டாங்க.
இன்னொரு விஷயமும் இதுல பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சென்சார் போர்டு படம் அப்படின்னாலே ஒரு சென்சார் போர்டுன்னு ஒண்ணு இருக்கு. பொறுப்பு துறப்பு டிஸ்கிளைமர்னு ஒண்ணு வச்சுட்டு எப்படி வேணா வரலாற்றை திருச்சி எழுதிடலாம் அப்படின்ற ஒரு கற்பனையில தான் இந்த தெலுங்கு டைரக்டர்கள்லாம் இருந்துட்டு இருக்காங்களா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு.
அதாவது பொறுப்பு துறப்புன்னு சொல்லி போட்டு என்ன வேணால் எடுத்துடலாமா? அப்படி நம்ம வந்து தெலுங்கருடைய வரலாற்றையோ இப்போ தெலுங்கருடைய வரலாற்றையோ கன்னடருடைய வரலாற்றையோ வந்து அப்படி எடுத்துட முடியுமா?
அப்படிதானே இப்ப நடந்துட்டு இருக்கு.
எடுத்துட முடியாது இல்லை. நீங்கள் நம்ம அந்த கதையோட சாயலை நம்ம பார்த்தாலே இது யாரை எதிர்த்த படம், இது யாருடைய கேரக்டர் இப்போ பா அப்படிங்கிற நம்ம தெரியும். பாகுபலி படத்தில் வந்து எதுக்காக வேண்டிய சத்யராஜுக்கு என்ன பேர் வச்சாங்க? கட்டப்பான்னு பேர் வச்சாங்க. அது எதுக்காக வச்சாங்க? அதுக்கு முன்னாடி வந்து தமிழர்களுடைய ஒரு சாதி பேரை வைக்கிறத தான் பிளான் பண்ணியிருந்தெல்லாம் பேச பேசப்படுது. அப்போது எப்படியெல்லாம் வந்து தமிழர்களுடைய புகழ்பெற்ற பேராக என்ன யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள சிதைக்கணும், அந்த அடையாளத்தை சிதைக்கணும். நீ எதெல்லாம் வந்து உன்னுடைய அடையாளம் தூக்கிட்டு வரையோ அதையெல்லாம் அழிக்கணும். அதை அழிக்கிறதுக்கு இந்த பெயர்களை முதற்கொண்டு அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. தவிர்த்து உள்நோக்கத்தோட தான் எடுத்து முடி எடுத்திருக்காங்க, எடுக்க எடுக்க போகிறாங்க, இனிமேல் எடுத்தால் எடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து இதுலேருந்து தெளிவாக தெரியுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்ப இந்த விஷயத்துல நம்ம தடை செய்யாம இதை ஓட விட்டோம் அப்படின்னா நாளை வந்து தமிழகத்துல இத வந்து அதாவது இலங்கையில நடந்த அந்த அடக்குமுறை நாளை தமிழகத்திலும் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையுமா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு.
இப்போ நடக்கணும்னு யார் சொன்னது? இப்போ வந்து நீங்கள் அருவாள் எடுத்து வந்து வெட்டினா கத்தி எடுத்து வந்து குத்துனா மட்டும் தான் வன்முறையா? உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் பாட புத்தகத்தில் நாம் திராவிட இனம், திராவிட நாடு அப்படின்னு சொல்லி பதிய வைக்கிறதுக்கு என்ன பேர்? நாளைக்கு நம்ம பிள்ளைங்க வந்து பரீட்சைகள் எழுதும்போது கலைஞருடைய வரலாற்றை சுருக்கி எழுத சொல்லி பத்து மார்க் கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. என் பொண்ணு எழுதிட்டு வந்து சொல்கிறா, அப்பா பத்து மார்க் கொஸ்டின் அதுதான் நான் எழுதிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் யாருடைய வரலாற்றை படிக்கணும், யாரோட வரலாற்றை படிக்க வைக்கிறீங்க? அப்புறம் அதுக்கு என்ன பேர்? இன அழிப்பு தானே. இது ஒரு எப்படி சொல்கிறது, இன அழிப்பு பல விதங்கள் நடத்தப்படுது, இது ஒரு விதம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க.
இல்ல திராவிட மாடல் இன அழிப்புன்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக திராவிட மாடல் அப்படிங்கிறது நம்ம இனத்தை அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மிஷனாக தான் நம்ம பார்க்கணும். அப்படி அதாவது வாக்குக்கு கேட்டு போகும்போது தமிழர்களே தமிழர்களே வென்று வந்தாச்சுன்னா நான் வந்து என்ன வென்று வந்த அன்னைக்கே ட்வீட் பண்ணார் இல்லையா முதலமைச்சர், என்ன பண்ணார்? திராவிட மாடல் வந்து இது முதல் நாளே ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த மாதிரி வென்று வர்ற வரைக்கும் நாம தான் ஏணிப்படி, அதுக்கப்புறமா எட்டி வச்சிருவாங்க நம்மளை. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாலரை வருஷத்துக்கு அப்புறமா திருப்பி தேடுவாங்க நம்மளை. இதுதான் வந்து தொடர்ச்சியாக நடக்கும். இதை நாம் உணரணும், நம்ம மக்கள் வந்து உணரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னால் வந்து சின்ன சின்ன அளவில் எதிர்ப்பு, இணையதளங்களில் எதிர்ப்பு எதிர்த்து பேசுறது, அப்புறம் வந்து சின்ன சின்ன ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுறது, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த முறை வந்து நம்மளுடைய எதிர்ப்பு நம்ம மூர்க்கமாக கிடைக்கும். எங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் பெருகிட்டு வருது. இதுக்கு அப்புறம் நீ இன்னொருத்தன் எடுக்கணும்னா இது உனக்கு நினைவுக்கு வரணும், நீ யோசிக்கணும். இப்படி எடுத்தோன்னா இவனுக்கு எதிர்ப்பானுங்க, படத்தில் நம்ம போட்ட காசை எடுக்க முடியாது, இன்னொரு முறை தமிழனை எதிர்ப்பு த எதிர்த்து படம் எடுத்து தமிழ்நாட்டில் ஓட்ட முடியாதுங்கிற எண்ணம் வந்து வரணும். அப்படி வருவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சினிமா உருவாக்கி கொடுத்துருக்கு. அதை நாம் தமிழர் கட்சிக்காரங்க செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம்.
இது நடுநிலையாளர்கள் என்ற போர்வையில் பலரும் பேசுகிறாங்க. சாதாரண ஒரு படம் தானே, தமிழர்கள் என்ன தமிழர்கள்ன்றதை தாண்டி நாம் தமிழர் கட்சி இதை ஒரு பெரிய அரசியலாக மாற்றுறாங்க, அவங்களுக்கான அரசியலாக அதை மாற்றுறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் இதை நம்ம சாதாரணமாக கடந்து போயிடணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. தமிழர்களை எதிர்த்து ஒரு படம் வருதுன்னா நம்ம மூர்க்கமாக சண்டை போட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது அப்படின்றத உணர்ந்து தான் நாம் தமிழர் இதை முன்னெடுத்து பண்ணியிருக்காங்க. இங்கே திமுக ஆட்சி, இது தமிழ்நாடு வந்து அண்டர் ஸ்டாலின் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தடையை மீறி கல் இறக்கிட்டாரு, தடையை மீறி வந்து ஆடு மாடுகளை மலையில் ஏற்றிட்டாரு. இப்போது வந்து ஒரு படத்தையே ஒரே அரை மணி ஒரு ஒரு அரை நாளில் தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பலம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் பார்க்குறப்போ தமிழ்நாடு சீமானோட கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. அப்படிதான் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இப்போது தமிழ்நாட்டில் எவ்வளோ ஆணவ கொலை நடந்துட்டுருக்கு, தமிழ்நாட்டில் எவ்வளோ லாக்கம் மரணம் மரணம் நடந்துட்டுருக்கு, தமிழ்நாட்டில் கஞ்சா கள்ள சாராய மரணம் அறுபத்தி ஏழு பேர்லாம் செத்தாங்களே, அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமும் தமிழ்நாடு வந்து அவர் கண்ட்ரோலில் இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா?
ம். ஸ்டாலின் அவரோட கண்ட்ரோலில் இருக்குன்னு.
ஒன்று. ரெண்டாவது, திராவிட கட்சிகள் கூட்டம் போட்டாங்கன்னா பிரியாணி இரநூறு, இன்னும் இன்னும் பிற எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய போகும் இல்லையா?
ம்.
இப்போது ஆடு மாடுகள் மாநாடு எங்கே நடத்துனாங்க? ஊரை விட்டு தள்ளி சில கிலோமீட்டர் தள்ளி நடத்துனாங்க. அங்கே இதெல்லாம் கொடுத்தோமா? வந்தாங்களா இல்லையா மக்கள்? எப்படி வந்தாங்க? தேனி இருக்கிற இடத்த தேடி தேனீக்கள் வர்றது மாதிரி எங்கே சரியான விஷயம் இருக்கோ பாதிக்கப்பட்ட மக்கள் மக்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்தே தீருவாங்க. அதை இதுக்கப்புறமும் திராவிடம் வந்து தடுக்க முடியாது.
ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அழிவின் விளிம்புக்கு வந்துட்டோங்கிறத உணர்ந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட இப்போ வந்து வசதி இருக்குது, பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. அதை வச்சு தன்னை தக்க வச்சுக்கிற வேலையும் அடுத்த தலைமுறைங்க வாழணும் நம்ம தலைமுறை அப்படிங்கிறதுக்காக வேண்டி தன்னை தக்க வச்சுக்கிற போராட்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. தமிழ் தேசியம் வந்து இன்றைக்கி உணர ஆரம்பிச்சிருக்கு, மக்களுக்கு உணர்த்த ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒருபடி மேலே போய் இளைஞர்கள் தாண்டி பெரியவங்களும் இன்றைக்கி வந்து அண்ணனுடைய போராட்டத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? அதுலேருந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிறது தமிழர்கள் மனசில் வந்து இப்போ வந்து வீறு கொண்டு எழ ஆரம்பிச்சிருக்கு. தமிழர்கள் ஒன்றுபட உணர்வு பெற்று ஒன்றுபட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இது காட்டுது. அதுதான் வந்து இந்த மாடு மேய்க்கும் போராட்டமாக இருக்கட்டும், மாடுகளுக்கான போராட்டமாக இருக்கட்டும், அடுத்து வரப்போகக்கூடிய மரங்களுக்கான மாநாடாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உணர்த்துது. ஏற்கனவே அவர் சொன்னார் இல்லையா, கேளம்பாக்கத்தில் நீங்கள் சிவதாண்டவம் பார்த்துருப்பீங்க, seeman தாண்டவத்தை பார்ப்பீங்கன்னு. அது இப்போ ஆரம்பிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த தேர்தல் வரைக்கும் தொடர்ச்சியாக அந்த தாண்டவத்தை நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.